குர்ஆன் மிக தெளிவா பேசிக்குது. இதனால தான் சொல்றாங்க உலமாக்கள், ஒன்று இபாதத், ஒன்று உதவி கேட்கிறது. இய்யாக நஅபுத், உன்னையே வணங்குகிறோம். இபாதத்தில் வரோணம் கமாலுல் ஹுப்பி வ கமாலுல் துல்லி, பரிபூர்ணமான அன்பும் பரிபூர்ணமான பணிவும். பணிவு, நீ என்ன சொன்னால் நான் செய்வேன். அல்லாஹ்விடத்தில் நஸ்தஈன், உதவி கேட்கிறோம். உதவியில வரோணம் ரெண்டு, சிகத் உறுதி. ஏண்ட துஆவை அல்லாஹ் வீணாக்க மாட்டான். ஏண்ட துஆ கபூல், இதுக்கு பலி சொல்லப்படும். தஹஜ்ஜத்துடைய துஆவை அல்லாஹ் வீணாக்க மாட்டான். அல்லாஹ்வே கேட்கிறான். கேட்கிறவங்க யாரும் இருக்கிறீங்களா? தாரத்துக்கு நான் விரிஞ்சிருக்கிறேன். உலகத்துல யாராலும் நீக்கிறீங்களா? அப்படி இருக்கிறாங்களா? அப்படி நீங்க கேளுங்க நான் தாரேன்னு சொல்லி நாங்க போகக்குள்ளே அவர் பாப்பாரு பொடி லாங்குவேஜ், இவர் வாரார், ஏதோ கேட்கத்தான் வாராரு, இவர் கேட்கிற லட்சம் கேட்க மாட்டார், 1000 ரூபா தான் கேட்பாரு. சரி இவருக்கு ஒரு பாடம் படிப்பு விட்டுவோம். அவர் வந்து உட்கார்ந்து கொஞ்ச நேரம் போக்குள்ள, நான் உங்களை காணத்தான் நீந்தேன், எனக்கு ஒரு 2000 ரூபாய் எடுத்துக்கொள்ளலாமா? எப்படி இவர் சொல்ல, உங்களை காணத்தான் நீந்தேன், எனக்கு ஒரு ரெண்டு, அவருக்கு தெரியும். இவர் பார்த்தா நான் 1000 ரூபாய் கேட்டு வந்தேன், 2000 ரூபாய் கேட்கிற கேஸ் பாரம், கண்ணியமா மொல்ல கலண்டு பேச்சிடுவோம் துட்டு. உலகத்துல யாரும் கொடுக்க விருப்பம் இல்லை. உலகத்தில் யாரும் அல்லாஹ் சொல்றான், கேளு வாப்பா நான் தாரேன். உதுஊனி அஸ்தஜிப் லக்கும். அந்த உறுதியோட கேளுங்க. சிகத் உறுதி, இஅ்திமாத், ரப்பிடத்துல நம்பிக்கை. அல்லாஹ் பொய் பேசாதவன், அல்லாஹ் உறுதியாக தருவான். எனக்கு ஹைர் இருந்தா தருவான். அல்லாஹ் ஹக்கீம், அல்லாஹ் ஹக்கீம். குதிரைக்கு கொம்பு கொடுத்தான், கொடுத்தானா? கொடுத்தானா? நான் தலையாட்டுறீங்க. குதிரை கொம்பு கொடுக்கல, குதிரை கொம்பு கொடுக்கல. ஏன் கொம்பு கொடுக்கல? ஹக்கீம். யாருக்கு தெரியும்? அல்லாஹ்வுக்கு தெரியும். எருவ மாட்டு கொம்பு கொடுத்தான், ஏன்? அல்லாஹ்வுக்கு தெரியும். குதிரை உயரமா படைச்சான், அல்லாஹ்வுக்கு தெரியும். ரப்புடைய ஏற்பாடு. வல்ஆதியாத்தி லபஹா, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் குதிரையை பத்தி. சுப்ஹானல்லாஹ், ஹக்கீம், அல்லாஹ்வுக்கு தெரியும். உங்களோட மகன் உங்கள்ட்ட எல்லாம் கேட்பாரு, கேட்கிறாரு, வாப்பா வாங்கி தருவார் என்ற நம்பிக்கையில. ஆனா புள்ள கேட்கறதுல வாப்பா கொடுக்க மாட்டாரு. வாப்பா சொல்லுவார், எங்களுக்கு அறிவிக்கலையா, கொஞ்சம் கொஞ்சம் நாங்களும் தலையை பாவிச்சோடுமே. புள்ள கேட்கறதுக்கெல்லாம் கொடுத்துட்டா புள்ள கெட்டு போய்த்திடும். யார் சொல்லுவாரு? வாப்பா சொல்றாரு. மகன் வந்து சொல்றாரு, மூணாவது படிக்கிற மகன் சொல்றாரு, எனக்கு என்ன வேணும்? எஸ்திரி ஒன்று வேணும். எத்தனாவது படிக்கிற மகன்? மூணாவது படிக்கிற மகன். பாப்பா வாங்கி கொடுப்பாரா? அப்ப வாங்கி கொடுப்பாரா? பொத்து வாய, சோத்துக்கே வழியில் உனக்கு எஸ்திரியான்னு கேட்பாரு.
ஹக்கீம் வாப்பா, ஹக்கீம் வாப்பா சிந்திக்கிறார். இப்ப அல்ல, அது ஜிசி ஓலவலுக்கு பிறகு பார்ப்போம், அது பிறகு வாங்கித்தாரேன். ஹக்கீம் நுண்ணறிவுள்ளவர் வாப்பா. புள்ள கேட்டோன்னு வாப்பா வாங்கி கொடுக்கறல. நாங்க அல்லாஹுடைய அடியார்கள், எங்களுக்கு புத்தி இல்லை, அல்லாஹ்க்கு தெரியும். நீங்க பணத்தை கேட்கிறீங்க, உங்களுக்கு சல்லிய தந்தா நீங்க கொஞ்சம் வேற மாதிரி பேசிடுவீங்க, நீங்க நயவஞ்சகர்களாக மௌத்தாக வேண்டி வரும். நீங்க போற ட்ரக்லே போங்கோ, உங்களோட துஆவை நான் வீணாக்கல், இதை உங்களுக்கு சேர்த்து வச்சிருக்கிறேன், உங்களோட மௌத்துக்கு முந்தி இதை காட்டுவேன் உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் சொல்றார் ஹக்கீம், அல்லாஹ் நுண்ணறிவுடையவன். யாருக்கு எதை கொடுக்கோணம், எப்ப கொடுக்கோணம் என்பது அல்லாஹ்வுக்கு தெரியும். சிலாக்கள் சொல்லுவாங்க, கல்யாணம் முடிச்சு இப்பதான் பணக்காரனா வைக்கிறேன், கல்யாணம் முடிச்ச முந்தியே கொஞ்சம் பணக்காரனா இருந்தா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும். வைஃப் சொன்னாவாம், அப்ப பணம் கிடைத்து என்ன முடிச்சிக்க மாட்டீங்கன்னு சொல்லி. அந்த அளவுக்கு பணம் முந்தி கிடைச்சிருந்தா நினைக்க மாட்டீங்க. வைஃப்ட்ட சொன்னாருன்னா கொஞ்சம் பணம் இப்போ உள்ள பணம் முந்தி கிடைச்சிருந்தா கல்யாணம் முடிச்சோடனே ஹனிமூன் எல்லாம் போயிட்டு வந்து கொஞ்சம் நினைச்சிக்கலாம், கொஞ்சம் ஷோ ஐந்திக்கலாம் இல்லையான்னு சொல்லி. வைஃப் சொன்னாவாம், நல்ல விஷயம் தான், ஆனா பணம் இருந்தா என்ன முடிச்சிக்க மாட்டீங்களே, அதுல பிரச்சனை. எப்ப பணம் கொடுக்கணும் யாருக்கு தெரியும்? அல்லாஹ்வுக்கு தெரியும். அல்லாஹ்ட்ட கேளுங்க, இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். அல்லாஹ்வோட உதவி. எனக்கு ஒரு சம்பவம் ஞாபகத்துக்கு வருது. அல்லாஹ்வை நல்லா நினையுங்க, அல்லாஹ் பத்தி பெருசா எண்ணுங்கோ. ஏண்ட ரப்பு என்னையும் என்ற குடும்பத்தையும் என்ற சந்ததியையும் என்ற மனை மக்களையும் எப்பயும் கண்ணியமாகத்தான் வைப்பான், அப்படி எண்ணுங்கோ. பாசிட்டிவ் திங்கிங், துஆவை கொண்டு பாசிட்டிவ் திங்கிங் உருவாக்குங்கோ. ஒரு பாகிஸ்தான் ஜமாத் வந்துச்சு. அவர் வந்து அவர் சொன்னாரு, நான் ஒரு வருஷம் அமெரிக்கால ஜமாத் வேலை செஞ்சுட்டு வந்திருக்கிறேன், எங்கட 11 மாசம் முடிஞ்சிட்டது, இன்னும் ஒரு மாசம் இருக்குது, இந்த ஒரு மாசத்தை சிலோன்ல வேலை செய்ய வந்திருக்கிறோம் என்று சொல்லி பேசுறான். அப்ப ஜமாத்துடைய அந்த இஷாவுடைய பயானுக்கெல்லாம் பிறகு பக்கத்துல ஒரு சகோதரர் உட்கார்ந்து கேட்டாரு, நீங்க என்ன தொழில் செய்றீங்கன்னு சொல்லி. யார்கிட்ட? அந்த ஜமாத்துல வந்து சகோதரர், நீங்க என்ன தொழில் செய்றீங்க? அவர் சொன்னார், நான் ஒரு பக்கோடா வியாபாரின்றாரு. பக்கோடா வியாபாரினா ஜெம் வியாபாரி அல்ல, என்ன வடை வியாபாரி. அவரா இந்த கேட்டவருக்கு என்னடா வடை வியாபாரி, அமெரிக்கா யுஎஸ் 9 11 மாசம். இவர் சும்மா அப்படி பார்க்கிறாரு. இவர் சொன்னாரு, நான் தான் வடையாவாரி, என் அல்லாஹ் வடையாவாரி அல்ல. நான் தான் வடையாவாரி, என் அல்லாஹ் வடையாவாரி அல்ல. நான் தான் வடை விற்கிறேன், அவன் வடை விற்கிறல்ல, அவன் பெரியவன்.
எங்கட வியாபாரத்தை வச்சு எங்கட ரப்ப மட்டும் போட வானம் யாரும். வாழ்க்கையில கொண்டு வாங்க இத. இதெல்லாத்தையும் உலமாக்கள் சொல்றாங்க, உள்வாங்கினது தான் இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். அல்லாஹ்ட்ட உதவி தேடக்குள்ள இஅ்திமாதோட சிக்கத்தோட கேளுங்க, ஏண்ட துஆ கபூல், ஏண்ட துஆ கபூல்.